Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான பாய் வீட்டு ஸ்பெஷல் தக்கடி தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். தக்கடி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 2 துண்டு பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய், கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, அது கூட ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் 2 சொம்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதில் நம்ம சூடு பண்ணி வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கையால் கலந்து விடாதீங்க, முதல்ல சூடாக இருக்கும், அதனால் கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம கையால் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ கையில் கொஞ்சமாக உருண்டை செஞ்சு எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 2 துண்டு பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நம்ம பொடியாக நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுமே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூட நம்ம பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் மாவில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால இதில் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக புதினா தழையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுமே நம்ம ரெடி பண்ணி வச்ச அரிசி மாவு தக்கடியை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. அதில் தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் கெட்டியாக வரும். இந்த அளவுக்கு லிக்விடாக நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு நம்ம தண்ணியில் கலந்து வச்ச மாவை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த மாவு சேர்க்கறதுனால தக்கடியோட குருமா நல்லா கெட்டிப்பட்டு வருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான பாய் வீட்டு ஸ்பெஷல் தக்கடி அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு முறை செஞ்சால் திரும்பி திரும்பி செஞ்சு சாப்பிட்ருவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.